மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாங்குநேரி தொகுதி குசவன்குளம் கிராமத்தில் விவசாய கூலி வேலை செய்யும் மக்கள் அதிகமாக உள்ளார்கள். அந்த கிராமத்திலிருந்து உன்னங்குளம் கிராமத்துக்கு நேரடியாக பஸ் வசதிகளும் இல்லை. குசவன்குளம் மக்கள் 2 கிலோமீட்டர் நடந்து இளையார்குளம் கிராமம் சென்று அங்கிருந்து தான் உன்னங்குளம் சென்று பொருட்கள் வாங்க வேண்டியுள்ளது. தற்போது 150 குடும்பங்களுக்கு மேல் உள்ளதாக தெரிவிக்கிறார்கள். அவ்வாறு சென்று பொருட்கள் வாங்கி வருவதற்கே ஒரு நாள் செலவிட வேண்டியுள்ளது. அதனால் அந்த மக்களின் மீது சிறப்பு கவனம் செலுத்தி குசவன்குளம் கிராமத்திலேயே பகுதி நேர கடை அமைத்து தருவதோடு தமிழக முதல்வருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தற்போது முதியோர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் வீடு வீடாக ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகிறது. அதுபோல அனைத்து பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கும் விநியோகிக்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தி செயல்படுத்த அரசு முன்வருவான தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி வட்டம் ஸ்ரீ ராமானுஜம் கூட்டுறவு பண்டகசாலையின் கட்டுப்பாட்டில் உள்ள உன்னங்குளம் முழு நேர நியாய விலைக் கடையானது 551 குடும்ப அட்டைகளுடன் செயல்பட்டு வருகிறது. இதில் புதிய பகுதி நேர நியாய விலைக் கடை கோரும் குசவன்குளம் பகுதியில் 110 குடும்ப அட்டைகள் தான் இருக்கிறது. ஆகவே மேலும் உன்னங்குளம் முழு நேர நியாய விலைக் கடைக்கு மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல 2 கிலோமீட்டர் இருக்கு. விதிகளின்படி பார்த்தோம்னா ஒரு தாய் கடையிலிருந்து பகுதி நேர கடையை பிரிக்கணும்னா பிரிக்கிற தாய் கடையில் எஞ்சிய 500 கார்டுகள் இருக்கணும், குடும்ப அட்டைகள் இருக்கணும். தூரத்தை பொறுத்தவரை இது 2 கிலோமீட்டர், ஆனால் நமக்கு 1.5 கிலோமீட்டர் இருந்தாலே கொடுக்கலாம். கார்டுகள் 110 கார்டு இருக்கிறதுனால தான் இதில் பகுதி நேர கடை கொடுக்கறதுல கொஞ்சம் சிக்கல் இருக்குது. இருந்தாலும் சிறப்பு நிகழ்வாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் எதிர்நீர்களானால் உணவுத்துறை ஆணையர் மூலமாக சிறப்பு நிகழ்வாக இதை செய்வதற்கு வழிவகை செய்யப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ரூபி ஆர் மனோகரன்.
அமைச்சருடைய பதிலுக்கு நன்றி சொல்லி, ஏர்வாடி நாங்குநேரி தொகுதி ஏர்வாடி பேரூராட்சியில ஒரு நியாய விலைக் கடையில் 1700 குடும்ப அட்டைகள் உள்ளது. பொதுமக்கள் பொருட்கள் வாங்குவதில் மிக சிரமத்தில் உள்ளார்கள். ஏர்வாடி பொத்தையாடி பகுதி மக்கள் நீண்ட நாட்களாக சத்திரிய நாடார் தெருவில் பகுதி நேர கடை கேட்டு கோரிக்கை வைத்துள்ளார்கள். பகுதி நேர கடை அமைக்க தேவையான இடமும் அங்கு உள்ளது. எனவே ஏர்வாடியில் உள்ள 1700 குடும்ப அட்டைகளை பிரித்து 700 குடும்ப அட்டைகளுக்கு பொத்தையடி சத்திரிய நாடார் தெருவில் புதிய பகுதி நேர ரேஷன் கடை அமைத்து கொடுக்குமாறு தாங்கள் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்டு அமர்கிறேன். நன்றி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நியாய விலை கடைகள் அமைப்பது குறித்து பொதுவாக கிராம பகுதிகளில், நகரப்பகுதிகளில் 800 குடும்ப அட்டைகள் இருக்கணும் ஒரு கடையை, புதிய கடையை உருவாக்குவதற்கு. அதே போல் கிராம பகுதிகளில் 500 கார்டுகள் இருக்கணும். அது இருந்தால், குடும்ப அட்டைகள் இருந்தால் அதை பண்ணிக்கலாம். மலைப்பகுதிகளில் சற்று விதிவிலக்கு கொடுத்து 400 குடும்ப அட்டைகள் இருந்தால் அதை போதும்னு இருக்காங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி 1200க்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைகள்லாம் இருந்தால் அதை நீங்கள் உள்ளூரில் நம்முடைய பதிவாளர்கள்ட்ட நீங்கள் அதை சொன்னீங்கன்னாக்க நிச்சயமாக அது பற்றி ஆய்வு செய்து கடைகள் பிரித்து பொதுமக்கள் வசதிக்காக, ஏன்னா இந்த திட்டத்தை பொறுத்தவரை பொதுமக்களுடைய நலனுக்காகத்தான், அவர்களுடைய வசதிக்காகத்தான் நியாய விலை கடைகளின் மூலமாக குடிமைப் பொருள்கள்லாம் வழங்கப்படுகிறது. மக்களுடைய அசௌகரியங்களை போக்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு வகையில் திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறார்கள். இந்த அரசு கூட பொறுப்பேற்ற பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா பகுதி நேர கடைகள், முழு நேர கடைகள்னு ஏறத்தாழ 2394 கடைகள் புதிதாக இந்த 4.5 ஆண்டு காலத்தில் தொடங்கப்பட்டிருக்கிறது. பகுதி நேர கடைகள் அப்படின்னு பார்த்தா 1605 கடைகளும், முழு நேர நியாய விலை கடைகள் 789 கடைகளும் திறக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே புதிய கடைகளை திறப்பதில் எந்த சிக்கலும் இல்லை. ஓரளவு அந்த விதிகளை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. நீங்கள் உறுப்பினர் அவர்கள் அங்கே அவர்களிடத்திலே மாவட்ட அளவிலே சொன்னீர்களே, ஆனால் அதற்கான தீர்வுகள் நிச்சயமாக கிடைக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர்.